மேடம். இப்போ இடத்த அந்த இடத்தோட கிணத்தாண்ட நிற்கிற மாதிரி மேடம். இடம் ரவுண்டு கிணறு. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய கிணறு, நல்லா தண்ணியோடு இருக்குது பாருங்கள் மேடம். இடம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இடம் நல்லா தண்ணியோடு இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாருங்க அந்த காம்பவுண்டு, அப்படியே இடம். இங்கே பாருங்கள், சர்வீஸு கிணறு, இடம் சூப்பராக இருக்குது மேடம். மண் ரெட் சாயில் மண், மெயின் ரோடு நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், தேக்கு மரம் வச்சுருக்குது, வாழை இருக்குது. இங்கே பாருங்கள், தென்னந்தோப்பு மேடம். அது ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிணறு மேடம். இது இது ஒரு செட்டு, சும்மா ஒரு ஓனர் வந்தால் தங்குறதுக்காக. வேறு மேடம், ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சுருக்காரு. இடம் நல்லா தெளிவாக இருக்குது மேடம். இது ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக தேக்கு, தென்னை மரம், சர்வீஸு கிணறோட இது பாருங்கள். அந்த வேலி போட்டு இது ஓட முடியுது பாருங்கள். இந்த பக்கம் அது சர்வீஸ் கிணறு. அப்படியே நேராக பார்த்தோம்னா அந்த காம்பவுண்டு, மெயின் ரோடு மேடம். அப்படியே இடம் நல்லா தெளிவாக.